இயக்குனர் ஏ பிளஸி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தி கோட் லைஃப் ஆடுஜீவிதம். இந்த படத்திற்கு AR Rahman இசையமைத்துள்ளார். இதில் பிருத்திவிராஜ் சுகுமாரன், அமலா பால் மற்றும் பலர் நடித்துள்ளனர். தி கோட் லைஃப் ஆடுஜீவிதம் திரைப்படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படத்தில் பெரியோனே என் ரஹ்மானே அந்த சாங் நான் எழுதியிருக்கேன். ஆஸ் அ லிரிசிஸ்ட் இது வரைக்கும் நாலஞ்சு பாட்டு ரஹ்மான் சார் இசையில் பண்ணியிருக்கேன். லேட்டஸ்ட் வந்து ஜலாலி லால் சலாமில் பண்ணது. I don't know if it's right to mention here, but இந்த சாங் இது எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷல் சாங் அப்படின்னு சொல்லணும். ஏன்னு சொன்னால் ரஹ்மான் சாரோட மெலடிக்கு எழுதுறது அப்படின்றது ஒரு பெரிய கனவு. அந்த கனவு வந்து நனவாகிறது அப்படிங்கிறது லைஃப் டைமில் ஒன்ஸ் கிடைச்சாலே அது பெரிய விஷயம். எனக்கு அது இப்போ கிடைச்சிருக்கு. அண்டு இந்த சாங் பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டை எழுதும் போது எனக்கு ஃபஸ்ட்டு மலையாளம் வெர்ஷனுடைய லிரிக்ஸோடைய டிரான்ஸ்லேஷன் கொடுத்தாங்க. பட் அதை பார்க்கும்போது எனக்கு அதை அந்த அளவுக்கு அதை ரிலேட் பண்ணிக்க முடியாதனால விஷுவல்ஸை சாரோட ஸ்டூடியோவில் போய் கேட்டு பார்த்தேன். அந்த பாட்டிலில் ஃப்ளூட் வச்சுட்டு ப்ளே பண்ணுற அந்த கிளிப்பு பார்த்தேன். அதை பார்த்ததுக்கப்புறம் ஒரு விஷயம் நான் துவக்கத்தில் எழுத துவங்கும் போது எனக்கு சொல்லிக் கொடுத்தவங்க சொன்னது, எந்த ஒரு பாட்டாக இருந்தாலும் அந்த மெட்டே வந்து அதுக்கான சரியான சொற்களை கொடுத்துரும், வார்த்தைகளை கொடுத்துரும் அப்படின்னு எனக்கு ஒரு மென்டர் ஒருத்தவங்க சொன்னாங்க. அதே மாதிரி இந்த சாரோட பாட்டில் இந்த இசையில் வந்து இந்த இசை வந்து எனக்கு தேவையான சொற்களை கொடுத்துட்டே வந்தது. அதெல்லாம் கொடுத்தது, அதை வச்சு தான் இந்த பாட்டை நான் எழுதியிருந்தேன். இதில் வந்து நான் எழுதும்போது இதில் ஒரு சரணத்தில் வந்து கண்ணுக்குள் ஏறிய முள் கனவோ அப்படின்னு ஒரு வேர்டு எழுதியிருந்தேன். லாஸ்ட்டாக சார் அதை ஃபைனலைஸ் பண்ணும்போது சொன்னாங்க, அவ்வளோ டார்க்காக வேணாம், அது வந்து கண்ணுக்குள் ஆடிடும் பொய்க்கனவோ அப்படின்னு நான் அதுக்கப்புறம் மாற்றினேன். அதுக்கப்புறம் மாற்றினதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த பாட்டு ஸ்பாட்டிஃபைல வந்துருச்சுன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ்லாம் லிங்க்கில் அனுப்புனாங்க. அனுப்பும்போது தான் கேட்டு பார்த்தேன். கேட்டு பார்க்கும்போது அது வேறு ஒரு லெவலுக்கு போயிடுச்சு சாங். எமோஷ்னலி மியூசிக்கலாகவும் அந்த லிரிக் வந்து ரொம்ப என்ரிச் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க. பிளஸி சாருக்கு என்னுடைய personal thanks. And Prithviraj sir, உங்களுடைய மொழி படம் என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட். ஏன்னா அந்த படத்தை வந்து எத்தனை வாட்டி பார்த்துருக்கேன்னு தெரியாது. It's my all time favourite. And second time Snehan சாரோட அந்த ஸ்டேஜ் ஷேர் பண்ணிக்கிறேன். முன்னாடி லால் சலாமில் அவரோட ஸ்டேஜில் இருந்தேன், அதுக்கப்புறம் இப்போது. அண்ட் இந்த மூவி பற்றி சொல்லும் போதே சொல்கிறாங்க, சர்வைவல் அட்வென்ச்சர் அப்படின்ற ஒரு ஜானரில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. Survival is itself an adventure. நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்வென்ச்சரில் தான் போயிட்டுருக்குறோம் லைஃப்பில். And until we reach our goal, the whole life becomes a desert where we have to strive through everything அப்படின்றதான் நம்மளோட லைஃபோட மீனிங்காக இருக்குது. எனக்கு இன்றைக்கி அந்த டெசர்ட்டை விட்டு வெளியே வந்த மாதிரி இன்றைக்கி லைம் லைட் முன்னாடி நான் வந்திருக்கிறது எனக்கு இன்றைக்கி ஒரு ஜீவிதம் கிடைத்த ஒரு மொமெண்ட் இது. Thanks to God and thank to everyone who has given me this opportunity. Thank you so much.